லொகேஷன் பார்த்தேன்.
இந்த மாதிரி அங்கே இறங்குறோம்.
சென்டர்ல விட்டு அடிக்கிறேன்.
சரிண்ணே, ஓகே. ம்.
ஜி சேஃபாக இருங்க. தமிழ் மாதிரி என்னை லாக் பண்ணி விட்ருப்பாங்க நேரம்.
இறங்கியாச்சு.
ஃபர்ஸ்டா இறங்கினா நாம தான். பார்த்து பண்ணி விடுங்க.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைன்ற மணிக்க. வா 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 கீழே வா.
ஜி, என்ன ஒண்ணுமே இல்லாம அடிக்கிறீங்க. ஜி?
மாப்பு போட்டு கொண்டு வராங்களடா.
நான் தான் ஜி மாலை, நான் தான் ஜி கைய வச்சேன்.
வா வா கீழே வாடா.
அடப்பாவி, கீழே போயிட்டியா?
கீழே வரவா?
அங்காண்ட ஒருத்தன் அடிச்சேன் இப்போ.
அவனை தான் நான் நினச்சிருக்கேன் இப்போ.
நாக்கு நாக்கு நாக்கு.
சேஃபாக ஆடுங்கப்பா. இந்த கரும 6x 8x எல்லாம் போட்டு இதில் விழுந்துக்கிட்டு இருக்குடா ஏகேஎம்லலாம். என்னமா பண்ணியிருக்கியே.
டாப் டேமேஜ். ஆனா பக்கத்து ஆள் இறங்கிட்டாங்க.
நான் வரேன் வரேன். நீ ஒன்றா ஆடுங்க, தேவையில்லாம முன்னாடி போங்க. போன மேட்ச் சூசி நாக் ஆனதுக்கப்புறம் கீழே இருந்திருக்கணும். நண்பா எங்க?
முன்னாடி ஓட்டான்பா.
ஏய் பின்னாடி. ஏய்
ஏ உள்ள உள்ள உள்ள.
ஏய் இங்க உள்ள இருந்தாடே. ஐயோ இங்க இருக்கான்டா, இங்க இருக்கான்டா.
நீ என்ன மேலே இருக்கேன்டா, மேலே இருக்கேன்டா நான், இங்கே இருக்கேன்டா நான். வர முடியாதுடா என்னால், இருடா.
ஜி ரெண்டு பேர் நாக்கு ஜி.
ஜி இந்த வரேன் இருங்க. நே வாண்ணே,
அது வா, எங்கிட்டு போற? இங்கிட்டு வாடா, எங்கடா போற?
வாங்க, ஸ்மோக் போட்டு வாங்க.
அங்கிட்டு போக முடியாதுண்ணே.
ஸ்மோக் போட்டு வாங்க. ஸ்மோக் போட்டு வாங்க.
எங்கே இருக்காங்க சொல்லுங்க, எங்கே இருக்காங்க இங்க?
ஸ்மோக் போட்டு வாங்க. சென்டர்ல ரவுண்டமா
உள்ளதாண்டா இருக்கேன் நம்ம வந்த வழியில.
இந்த வழியில வருவான்னு நினைக்கிறேன். ஸ்மோக் போடுங்க ஜி.
ஸ்மோக்ண்ணே, ஸ்மோக் போடணே.
ஸ்மோக்லாம் இல்லடா.
சரி சரி இரு, நான் தான் சேஃப் ஆயிடுச்சுல விடு. வெயிட் பண்ணி ஆடு, வெயிட் பண்ணி ஆடு. என் நண்பனை கொல்ல விடாதீங்க ஜி.
ஜி நானே என்னை தான் ஜி ஃபர்ஸ்ட் அடிச்சான்.
என்ன தெரியல, நீ பொல புழக்கிறாங்க எப்படி? ஆமா, உனக்கு ஃபர்ஸ்ட் அடிச்சேன்.
போன மேட்ச் ஏய் ஆள் வந்துட்டாங்க. நீதானா?
அதுக்கு என் பெட்டியில் விட்டு அடிக்கக்கூடாது.
உன் பெட்டியில் என்ன எது இருக்குன்னு தெரியலையே.
புரியுதா?
வா வா ஏறுவோம் வா.
நீ திரும்பி சென்டர் இருக்காங்க ஜி.
ஏ எங்கிட்டா டேய் சை. ஐயோ உள்ள இருக்காங்கடா டேய். சை தப்பு பண்ணிட்டேன். என்னடா அது இங்கே ஏதோ விழுகுது.
சென்டர் போக கூடாது ஜி, சென்டர் தான் ஆபத்து.
நான் இந்த வழியா வரலான்னு பார்த்தேன் ஜி, தேவையில்லாத.
எங்கடா இருக்கான் ஆளு? மேலையா?
மேல இருக்கானே
நீ பொறுமையாக மட்டும் ஆடுங்க.
மேல வந்து அடிக்க முடியாது.
மேலே எப்படி ஜி ஆனால் சுடுறாங்க?
Awesome.
அவன். ஏறி இந்த எஜ்ஜில இருந்து சுட்டான்டா அவனே.
தாவி தாவி சுட்டுருக்காங்க ஜி அவன்.
யார் இது?
சூசா எங்க அங்கிட்டு போற?
அண்ணா எவனோ இதுல வந்தானே இப்ப
ஏன் சேஃபாக ஆடுங்க. ஏன் நான் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கேன். நான் இல்லை அது.
மிஷின்ல. அவன் பக்கத்துல தானே இருக்கான். இந்த ஏரியா பக்கம் தானே வந்தேன். அந்த
ஏன் நான் இப்போ தான்டா வர்றேன்.
அண்ணே இந்த வாசல்ல இருக்கானே.
ஏய் என்னடா நீ சுசா முடிச்சிட்டாங்க சுசா. ஏறி வராங்க சுசா. சுசா என்னை பேக்கப் பண்ணுற சுசா. சுசா என்னை பேக்கப் பண்ணு.
வரேன் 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 வரேன்.
Watch out!
வெளியே வெளியே வராங்க.
ஏடித்தல்.
Help!
ஏய் 3 பேர் இருக்காங்கடா சூசா உள்ள.
ஏன்னா வெளியே இருக்கேன்யா.
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேனே. ஜி ஜி அப்படியே இருங்க ஜி, அப்படியே இருக்கு ஜி. வராங்க ஜி, இங்கே தான் ஜி இருக்காங்க.
Watch out!
ஏறி வருவாங்க. ஏ சுசா ஏறி வருவாங்க.
எங்க இருக்காங்க?
Watch out!
இந்த இதுல ஏறி வருவாங்க பார்த்துக்கோ.
Watch out!
ஏய் 2 கேம் உள்ள இறங்காம ஆடும்டா டேய். செட் ஆகட்டும் மொத்தம். 2 கேம் உள்ள இறங்காம ஆடுங்க.
உள்ள உள்ள வந்து உள்ள வந்து உள்ள வந்து.
உள்ள உள்ளவா.
Marked a location.
ஏ ஆள் வந்துட்டாங்க. ஏய் புல்லட் வேணும்டா.
அங்கதான் ஜி இருக்கான்.
ஏய் எனக்கு புல்லட் வேணும். செவனமாம் ஒருத்தன் இங்கே இருக்கான்.
Watch out!
12 16 தான் இருக்கு மொத்தமே.
வெஸ்ட்டே இல்லை, சுத்தமாக இல்லை. அடுத்து வெளியேந்து வரானா?
யாருக்கு வெளில அவனா இருக்கான் இருக்கு.
ஆ வெளியேந்து வரான் போல. தமிழ்ச்சினா
பறந்தான் ஜி.
அவ்வளோதானடே.
அவ்வளோதான் ஜி, அவன் தான் ஜி டேமேஜ் பண்ணிட்டான்.
ஏய் நம்மளை அடிச்சிட போனேடா. சேஃபாடுறா டே.
எங்க ஜி அவன்? கொண்டீங்களா இல்லையா?
அவன் கையில இதெல்லாம் இல்ல இல்ல. சொல்லல.
ஏய் ஏ இங்கே உட்காந்துருக்கான்டா டேய்.
Watch out!
பிச்சைக்கார நாய். எதுக்கு அப்படி ஆடுறீங்க நீங்கள்? ஜி ஜி இங்கே உட்காந்துருக்கியான்.
எங்க இருக்கேன்?
இந்த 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 வந்துட்டேன்டா.
Watch out!
அவ்வளோதான்டா டே. வார லெவல்ரா. சூப்பர் சொல்கிறேன் அவனை. கையால கையால குத்தி. என்கிட்ட ஹீலிங்ஸே இல்லைடா. சைரா எல்லாத்தையும் வந்து ஆடுறா. அது நக்கிட்டு போனது.
இன்னொருத்தவனும் வர மாதிரி இருக்கு.
ஜி புல்லட்டு இல்லை, எதுவும் இல்லை ஜி. என்ன ஜி ஏதாவது அந்த பர்கராக தாங்கய்யா ஜி.
டேய் நம்ம நாக்
பர்கர் தாங்க
அந்த பர்கர்
போட்டு தப்பிச்சு போயிட்டான்டா.
இந்தா.
இந்த கொடுங்க ஜி. இன்னொன்று கொடுங்க ஜி.
எவ்வளோ ஜி? ஒண்ணுதான் ஜி இருக்கு.
வேறு ஏதாவது ஹெல்த் கிட்ட கொடுங்க ஜி.
அவன்கிட்ட எதுவுமே இல்லையா?
ஏய் இந்த வீட்டில் இருக்கானே டே, என்கிட்ட
Watch out!
இங்க இருக்கேன்.
எதுவுமே இல்லை ஜி. அந்த வீட்டில் இருக்கானே டே.
ம்.
ஒருத்தன் வரா.
ஏய், எவனோ ஏறி வரான். உள்ள இருந்து
வர
மார்க்க
வரான்.
வரான்டா.
Help!
ஏய் வந்தான்டா வந்தான்டா. போடுங்க போடுங்க அவனை, போடுங்க.
டேய் 2-3 பேர்டா டே.
ஆ 3 பேர் சுட்டேன்.
டேய் நம்ம அங்கிட்டு பார்க்கும்போது இங்கிட்டு வந்து அடிக்கிறான்டா. போன தடவை இதே மாதிரி தான் அடிச்சேன், இந்த தடவை இதே மாதிரி தான் அடிச்சேன் வந்து.
Don't give up. Please recall me. Teammates can still recall you.
இந்த டைம் ஒரே அட்டாக்ல.
அங்கேயே தான் ஜி, பொட்டி பக்கத்துல வந்து தூக்கணுமா?
Awesome.
ஆமாம் ஆமாம், தூக்கிடுவார் தூக்கிடுவார்.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
அந்தானே தூக்கிடுவாப்புல, அந்தானே தூக்கிடுவாப்புல.
இல்ல பேந்தர்ட்டு வந்துருங்க, பேந்தர்ட்டு வந்துருங்க, ஒன்னா காடலாம்.
ஈஸ்ட் போட்டு போயிடுவோம்.
ஏய் அங்க உள்ள போகாதீங்க, உள்ள போனா மாட்டிக்குவோம்.
I'm recalling a teammate.
East போடணும்டா, mid side போயிருவோம்டா.
மிஷின் போயிடுவோம். வா வா வா, கரெக்டாக தான் ஜோனை உள்ளே விட்டுருக்கான்.
மிஷன் போங்க, நான் வந்துடுறேன்.
Thanks.
Mission போங்க, நான் வந்துடுறேன்.
ஏய் குரோனஸ்.
ம் ஏன் ஜி
ம்.
நான் குரோனஸ் போட்டு வந்துட்டேன்.
குரோனஸு ஜி உங்களை தான் வேணாம்னு சொன்னோமே ஜி. அவசரத்தில் பேந்தர் போயிடுவாருன்னு
லொகேஷன் பார்த்தேன்.
முடிச்சு வரேன்.
சொல்லிட்டோம்ல
கார் எடுத்து சீக்கிரம் வாங்க.
ஜி. கமெண்ட் ரிசைன் பண்ணி விளாடுங்க ஜி. சம்பவம் ஆயிருந்துச்சு. டேய் வாடா, அந்த பச்சை பில்டிங்கே வாடா. ஏய் பச்சை பில்டிங் லைட்டாக திறந்துருக்கு, பார்த்து வா.
நான் மஞ்சள் பில்டிங் வந்துட்டேன். விஎம்பி பாட்டி வச்சுக்கிட்டாங்க. நல்ல கண்ணு ஏஆர் கண்ணு தான் அவ்வளோ.
யார் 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 வர்றது? ஏய் நெட் ஆஃப் பண்ணிட்டாங்களா என் வீட்டில்? இருங்கய்யா. ஏய் நெட்டு யார் ஆஃப் பண்ணல? மேட்ச் சர்வர் ரெஸ்பான்ஸா? ஏ கொஞ்சம் சார் எனக்கு பேக்கப்பு. ஓ கேட்காதே யாருக்கும் கேட்குதா? சர்வர் ரெஸ்பான்ஸ் இல்லைன்ட்டு வந்து வச்சுருக்க கருமம். நண்பா பார்த்தாடு நண்பா. யார் நீ தான் அடிக்கிறியா?
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
ம்.
வரவா?
ஒய்யாடா யாரா அவன் மாசம் அடிக்கிறான்டா அங்க இருந்துகிட்டு.
ஏ ஆள் காரு காரு கார் வந்துருச்சா? டே
ஏய் எரிமிட்டாங்க டேய்.
கார் வந்துருச்சு. உள்ள வந்துட்டாய் டேய், உள்ள வந்துட்டாடா. ஏ கார்.
இங்க இருக்கேன், அந்த மூலையில இருக்கேன்.
லொகேஷன் பார்த்தேன்.
ம் ம்
நாக்கவன்.
சூப்பர்ரா. போவா.
ஏறு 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 ஏறு.
ம். ஒருத்தன் நாக்கு.
வா வா, ஏறு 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 ஏறு.
ஒருத்தன் தான் வந்தான்னு நினைக்கிறேன்.
ஏறு போ,
<laughs>
ஏய் ஏய், ஒரு நாயை எதை முதல்ல ஆஃப் பண்ணி வைனே முத. எங்கடா இருக்கான்?
ம்,
காணோம் அவனை.
எங்கடா இருக்க நீ?
சவுண்ட் கொடுக்கல.
ஏய், இவன் தானே நம்மளை அப்போ டெலிட் பண்ணுவேன்.
ஜி வெளில இருந்து அடிக்கிறேன்.
டேய் சேஃபா இருடா டேய்.
Marked an enemy's death crate. Help!
நான் சேஃபாக இருக்கேன். அங்கிட்டு
கண்ட இடத்துல இருந்து அடிக்காங்கடா.
ஜி வெளில இருந்து அடிச்சாங்க.
போயிரு, இங்கிட்டு வராதீங்க ஜி. ஜி இங்கிட்டு வராதீங்க ஜி.
ஸ்மோக் போடுங்க ஜி, மேல இருந்து அடிக்கிறேன்.
இந்த வரேன் ஜி.
டோர் லாக் பண்ணிடுங்க.
போச்சு பாம்பு. மூக்கா
ஆம்லாம் இல்லைங்க,
ஆமா ஜி, நேடு ஸ்மோக்.
பக்கத்துல எங்கேயோ இருக்காங்கடா டேய்.
பக்கத்தில் நான் ஆப்போசிட்டில்
மேல மலை
எங்கடா இருக்க நீ?
இருக்கேன்டா டே.
என்னடா எவனுமே தெரிய மாட்டேனுது.
மேல இருக்காங்க.
மலை மேலையா?
இந்த ஏரியாவில் இருக்காங்க.
மலை மேல, மலை மேல. ஆமா, சின்ன கேப்ல அடிச்சாங்க. இந்த டிராப் இருக்கிறது தான் பெரிய பிரச்சனை ஆகி போச்சு.
ம்,
ஓ, இங்கே ட்ராப் வந்திருக்கா கருமம். ஆமாம்,
சிக்ஸ் இங்க கிடக்கு, யாருக்கா எடுத்துங்க வந்து.
சிக்ஸஸா? இந்த வரேன்.
பாத்துட்டேன்டா பாத்துட்டேன்டா.
எங்கடா? இந்தா இருக்கா?
இந்த மார்க் பண்ணிருக்கேன் பாரு. பாம்பு போறான்.
இந்த ஏய், இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டே இங்கிட்டு அடிக்கிறேன் வரா. சுசா பாத்தாடுறா டேய், பாத்தாடுறா சுசா. அங்கிட்டு ஆப்போசிட்ல ஒரு குரூப் இருக்கான்டா. நண்பா, நான் பாம்பு பக்கீரின்னு
போடு
சூப்பர்ரா.
பேர் மாத்திக்கிறேன் நண்பா.
அவன் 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 அவனே அவனே இங்கிட்டு வந்துட்டேன்.
பாம்பு பத்தி பேர் மாத்திக்கிறவா? சொல்லு சொல்லு நண்பா. நான் அதுதான் நண்பா ப்ரிடிக்ஷன்.
வெளில போற வெளில ஆட்டுருக்காங்க.
ஜி, இந்த மலை மேல.
பாம்பு பக்ரீனுவா அதுன்னுவா இதுன்னுவா. கழுவு போ.
அவனை மலை மேல இருந்து அடிச்சான் பாரு. அவன் எங்க இருந்து இருக்கா அடிச்சான் பாரு.
அவன் மூவ் ஆகி வந்தான்டா.
மலை இந்த மாதிரி லெஃப்ட்ல.
நல்லாவே விளாடாத கேமாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு அண்ணே தயவுசெய்து நாயை ஆஃப் பண்ணி வைனே ப்ளீஸ்ண்ணே, ப்ளீஸ் ப்ளீஸ்ண்ணே.
நீங்க ஆஃப் பண்ணிருங்க ஜி. நீங்க ஏன்
அது எப்படி பண்ண முடியும்?
டேய் அவனை தூக்க போறான்டா.
பண்ணலாம் பண்ணலாம்.
ஏய், அவனை தூக்க கூடாதுடா,
என்னை கவர் பண்ணு
கம்பேனியன் போட்டிருக்கேன்.
அடிடா. நான் போகிறேன் போகிறேன்.
வா, என்னை கவர் பண்ணு வா.
நான் ஏய் இரு, சேஃபார் சேஃபார் சேஃபார்.
ஐயோ,
நான் வரேன்
இங்க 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 இருந்து அடிச்சான் பாரு, இங்க இருந்து அடிச்சான்.
நான் வரேன் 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 வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அவனை தூக்க போறான் பாரு இங்க. அவனை போடு. காட்டு மல்ச்சி கவர் பண்ணுங்க நீங்க.
ஜி கவர் பண்ணுங்க ஜி.
காட்டு மல்ச்சி
இங்கே இருக்கான் அவன்.
எனக்கு முன்னாடி தான், எனக்கு முன்னாடி தான் இருக்கான்.
ஜி சேஃபா வாங்க ஜி, எங்கள் பக்கப்புக்கு.
போனர் வர போறேன்பா, ஓடிடும்பா. வந்தா வராதீங்கண்ணே.
எங்கடா இருக்காங்க?
பின்னாடிதான்.
ஏ சூப்பரு.
Awesome.
செம.
மேல
மேல மேல ஒருத்தன் இருக்கான்.
ஏய், மேல மேல ஒருத்தர் இருக்கான்.
ஏறவா
ஏய் நம்ம இப்போ போகணுமியா.
ஏறவா.
ஏ ஜோனு போகணுமியா.
அடே சோனுக்கு போறது பெட்டர்னே.
சரி ஓகே, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஜோனுக்கு போகணும், செத்து போயிடுவோம்.
என்கிட்ட அந்த மிஷின் வேற இல்லையே.
செத்துருவிடா கண்டிப்பா நீ சுசா.
போச்சு.
நானே செத்து போயிருவேன் சுசா.
நான் எல்லாரும் ஜாதான் போறேன். போச்சு.
ஏ உள்ள போடா டே.
மேலே மலையில ஒருத்தர் படுத்திருக்கான் ஜி. வர வழியில.
ஏதாவது வண்டி கிண்டி இருக்காயா?
நண்பா தப்பிச்சிட்டியா? எப்படிரா?
தப்பிச்சிட மாட்டேன், வந்துருவேன். ஆனா தூக்குறதுக்கு யாராவது வரீங்களா?
நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் வரேன் வரேன்.
வேணாம் வேணாம் விடு. வேணாம், வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
வந்துருவியா?
அடுத்த ஜோன் போயிடலாம் ஜி.
ஏய் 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 ஏய்
ஏய் என்னடா இந்த ஆட்டம் ஆடுது வர.
அவனை போட்டாச்சு, அவனை போட்டாச்சு, அவனை போட்டாச்சு.
போட்டாச்சு.
யாருக்க பக்கத்துல? அவன்
அவர் டக்குன்னு இது பண்ணி விடுங்க.
நான் வரேன் நான் வரேன் இரு, நான் வரேன். ஏறுறான்.
அவர் தூக்குங்க, அவர் தூக்கிட்டு அடுத்த தோணுக்கு போங்க.
அடுத்தது ஐயாடா பாயிடா.
ஐயோண்ணே உள்ளே போயிடணும்னே. உன்னை தூக்குற உடனே கிளம்பணும்னே.
அம்மா நல்லா கழுவுமா.
தூக்குற உடனே கிளம்புறேன் நான். தள்ளி போனேன், களி வழியை விடுனே.
ஏன்டா 20 Second இல்லை
Awesome.
என்ன திருடிட்டேன்.
இருடா. ஐயோ
Help!
முடிச்சு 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 சோன்.
போச்சு, நான் மாட்டிட்டேன்.
நண்பா வரான் பாடுறா, டேய் இங்க வரான் பாடுறா.
இந்த திசையில போனா பிளே ஜோனுக்கு சேரலாம்.
எல்லா இடத்துலயும் சுத்திட்டு இருக்காங்களே.
சரி, அந்த மிஷின் இல்லாம போனது எவ்வளவு தப்பா போச்சு. போட்டேன் என்னங்க?
இது இங்க இங்க.
லொகேஷன் பார்த்தேன்.
என் பக்கத்தில் ஆளு,
அங்கேயா? நான் ஓப்பன்ல படுத்த அங்கன்றீடா. கொஞ்சம் கூட
என் பக்கத்தில் ஆளு,
ஆ, சரியான ஓப்பன்
மனசாட்சியே இல்லை.
என் பக்கத்தில் ஆளு.
ஏய் எங்கடா இருக்க? அங்க இருக்கியா? இப்போ மக்கள் இருந்ததுக்குன்னா கொண்டாச்சுடா ஒருத்தனை.
இருக்க இருங்க, கதவை திறந்துட்டாங்க உள்ள.
ஐயோ
ஜி அந்த ஸ்ட்ரைட்டா மலை மேல இருக்காங்க ஜி.
அடப்பாவே எடுத்து சொல்றா.
ஏய் ஆமாடா.
ஏய்
ஜி அங்க பாருங்க வரான், வந்துட்டு போயிட்டான் ஜி.
ஏய் தமிழ் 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 வேணும், மெடிக்கெட் வேணும்.
அறிவு கொஞ்சம் எனக்கும்.
நே இன்னும் 3 பேர் தான்.
மெடிக்கிட்டா
மெடிக்கெட் மெடிக்கெட்.
முன்னாடி போனா டேஞ்சர். லொகேஷன்
ஏய்
எல்லாம் பின்னாடி
பார்த்தேன்.
ஏய்
இருக்காங்க.
ஏனே
பின்னாடி பின்னாடிடா.
எல்லா இடத்துல இருக்காங்க ஜி.
பின்னாடியே ஆள் இருக்காங்க.
ஆயிரடா.
சூத்துல சுட்டாங்க ஜி. ஒன் மேன் ஆர்மி ஜி. அவங்க ரெண்டு பேர் ஜி மேல. எங்களுக்கு மேல ரெண்டு பேரு, லெஃப்ட்ல ஒருத்தன். ஏ ரைட்ல ஒருத்தன் ஜி.
ரைட்ல ஒருத்தன் இருக்கான் பாரு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. சேஃப் தான் ஜோன். வரட்டும் விடுங்க, கிட்ட வரட்டும்.
நம்ம அங்க போயிருக்கூடாது. தப்பான இடத்துல.
ஜி நேடு தீர்ந்து போச்சு, புல்லட் தீர்ந்து போச்சு ஜி. யாரா பின்னாடி வர்றது?
போதும் போதுண்ணா. நான் அங்க பாருங்க, அங்க பாருங்க.
அவன்
பதட்டத்துல மாட்டிக்கிட்டான்.
போட்டான் அழுத்திடு.
Awesome.
One வயசு சொன்னேன், ஹீல் பண்ணிக்க. என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போட்டு ஹீல் பண்ணுங்க.
1 1.
இவன் தான் முதுகுல சுட்டது.
Awesome.
ஏன் போகிறான் பாரு, மாலி போகிறான் பாரு.
வந்தான் வந்தான் வந்தான்.
அந்த பறவைகிட்ட இருக்கான் பாரு.
யாரும் லைட்லாம் போட்டு
இந்த பாரு, நான் பார்த்துட்டேன்
நேட போட்டான்டா உனக்கு.
எல்லா வச்சு போட்டுட்டு இருக்கீங்க.
இப்போ உங்களை பார்த்துப்பான் இந்த பாருன்னு.
பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டோம். அதனால் ஒன்றும் இல்லை.
ரீகால் பண்ணுங்க, சி ரீலோட் பண்ணுங்க.
போட்டான் ஜி.
மக்கா மக்கா ஜஸ்ட் மிஸ்.
போட்டான் பார்த்தீங்களா?
போடட்டும் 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 போடட்டும், என்ன வேணால் போடட்டுங்க.
அடுத்தது
என்கிட்ட
இன்னொன்று வருது,
போட்டேன்.
மாலி இல்லாத எனக்கு பஞ்சாயத்து ஜி. இப்போ எனக்கு மாலி இல்லை.
வரா பாருங்க. ஏறி அழுத்திருங்க.
போய் முடிஞ்சுட்டான் அவனை. டேய் டேய் டேய், தேவையில்லாத பார்க்காத.
ரீகால் பண்றான்.
அதுதான் முடி.
அண்ணே நான் ஒரு யூடியூபர்ண்ணே, என்னண்ணே பேசிக்கிருக்க?
பார்த்தீங்களா?
Awesome.
அவனை வேற சேனல்ல ஓப்பன் பண்ண கூட கொடுத்துக்கூடாது அவனா.
யூடியூபர் தான், நான் இல்லைன்னு சொல்ல.